Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு ரூபாயை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். பணத்தை வசியம் செய்யறதுக்கு ஒரு ரூபாயை வச்சு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற முறைப்படி ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வைக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யும் போது அதுல உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அடுத்ததா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் வறுமையும் நீங்கும். கொடுத்த பணம் திரும்பி வரும். வேலை பாக்குறவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதாவது சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாம இன்சென்டிவ், போனஸ் இந்த மாதிரி பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் செய்யறவங்களா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய லாபமும் 2 மடங்கா அதிகரிக்கும். சிம்பிளா சொல்லணும்னா கோடீஸ்வர யோகம் நம்மள தேடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல இருந்து செய்யறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். சப்போஸ் நான் இன்னைக்கு ஆபீஸ்ல இருக்கேன், என்னால இந்த பரிகாரத்தை செய்ய முடியல, அதே மாதிரி எங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல நான் இருக்கேன், இந்த வீடியோவை நான் லேட்டா தான் பார்த்தேன், வேற எப்பெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னா அடுத்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம். ஏதாவது ஒரு வியாழக்கிழமை மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. இதுவே உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். பணவரவுல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுக்குரிய பஞ்சாங்கத்தையும் நாம தெரிஞ்சுக்கும் போது நம்ம வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நமக்கு ஏற்படும். செல்வ வளம் அதிகரிக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், நோய் நொடிகள் தீரும், ஆரோக்கியம் மேம்படும். அந்த வகையில இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் ஜூன் மாசம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாசம் 6ஆம் தேதி. இன்னைக்கான திதி காலையில 7:40 வரைக்கும் திரியோதசி, அதுக்கப்புறமா சதுர்த்தசி திதி இருக்கு. இன்னைக்கான நட்சத்திரம் சாயங்காலம் 6:25 வரைக்கும் அனுஷம், அதுக்கப்புறமா கேட்டை நட்சத்திரம் இருக்கு. இன்னைக்கான யோகம் நைட்டு 8:19 வரைக்கும் சாதியம், அதுக்கப்புறமா சுபம் யோகமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கான கரணம் இன்னைக்கு காலையில 7:40 வரைக்கும் தைத்துளம், அதுக்கப்புறமா நைட்டு 7:42 வரைக்கும் கரசை, அதுக்கப்புறமா வணிசை கரணமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவானோட பார்வை நம்ம மேல பட்டா மட்டும்தான் நமக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். சரி, இப்படிப்பட்ட குரு பகவானோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நாம செய்ய போறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும், வியாழக்கிழமைன்னு சொன்னாலே நம்ம சேனலை பொறுத்தளவுல குரு பகவானோட சிம்பலை வச்சுதான் பணவசியத்துக்கான பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில குரு பகவானுக்குரிய சிம்பலை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தையும் நாம செய்ய போறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த 1 ரூபாய வச்சு பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு மஞ்சள் நிற துணி தேவைப்படும். சதுர வடிவத்துல சின்ன துணி இருந்தா கூட போதும். இந்த மஞ்சள் நிறம் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. மஞ்சள் நிற துணி உங்ககிட்ட இல்லைன்னா வெள்ளை துணிய மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். அடுத்ததான் இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எப்பயுமே நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பெஸ்டான டைமிங்ஸை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. வியாழக்கிழமையில வரக்கூடிய குருஹோரை நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை இந்த குருஹோரை நேரத்துல நீங்க செய்யும் போது நிச்சயமா குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். இந்த 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள குறிப்பிட்ட இந்த நேரத்தை தவற விட்டுட்டவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நீங்க உங்களுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க வடக்கு பார்த்த மாதிரி நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சாலே போதும். கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைச்சீங்கன்னாலும் சரி, வீண் விரய செலவுகள் குறையறதுக்கும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த 1 ரூபாய் நாணயத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி குரு பகவானுக்குரிய சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நிறைய சேனல்ல இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை கொடுத்திருந்தாலும் நம்ம சேனல்ல தான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை கொடுத்தேன். என்னோட பழைய வீடியோல நீங்க பாத்தீங்கன்னாலே இதை தெரிஞ்சுக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பல்னே சொல்லலாம். அதனாலதான் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்குரிய சிம்பலை வச்சு நான் பரிகாரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, 1 ரூபாய் நாணயத்துல இப்படி குரு பகவானுக்குரிய சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இத நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் துணியில வச்சு ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கோங்க. இப்ப இந்த முடிச்ச உங்க கையில வச்சுக்கிட்டு திரும்பியும் குரு பகவான் கிட்ட ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த முடிச்ச கொண்டு போய் நீங்க அரிசி வச்சிருக்கக்கூடிய டப்பால வச்சிருங்க. இப்படி நீங்க வச்சிருக்கக்கூடிய முடிச்சு வெளியில மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி மறைச்சு வச்சிருங்க. உங்க வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்டுக்கு இந்த முடிச்சு தெரியாத மாதிரியும் பாத்துக்கோங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த முடிச்சு தெரியலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நாம ரகசியமா செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த முடிச்சு மத்தவங்க கண்ணுக்கு படாத மாதிரி நீங்க அரிசி டப்பாவுக்குள்ள ரகசியமா மறைச்சு வச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த முடிச்சு ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு அந்த துணியை எடுத்து நீங்க கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்ல செலவுகள்னு சொல்லும் போது நீங்க இந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்க வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு விளக்கு ஏத்துறதுக்கு, கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு, அர்ச்சனை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான மஞ்சள் தூள், கல்லுப்பு, அரிசி, பருப்பு இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களால முடியும்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கும் இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தானம் பண்ணும்போது உங்களுக்கு இன்னமுமே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார சூழ்நிலையும் மேம்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.